புரட்சியாளர் அம்பேத்கரை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்த அமித்ஷாவை அவமதிப்பு செய்த அமித்ஷா அம்பேத்கர் எங்களுக்கு அம்பேத்கர் கடவுள் உங்களுக்கு வேணா கடவுள் அமித்ஷாவே பதவி விலக அமித்ஷாவே பதவி விலக உடனடியாக பதவி விலக உடனடியாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தமிழர் தம்பிகளாக எதிர்ப்பு போராடுகிறோம் எதிர்ப்பு போராடுகிறோம்

ஒன்ற <coughs> તારે આમાંય બસાઈવેદ ન્યાયમદા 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 ઇતિહાસિક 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 કંડિકીન્ડો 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 કન્મેયાગા કંડિકીન્ડો કન્મેયાગા કંડિકીન્ડો ઇતિહાસિક

பதவி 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 விலகி

அப்புறம் அப்படியே போயிலாம் நல்லா வெளில போறோம் இந்த பைய வெளிய போவாங்க டாக்ல மெயின்லி தான் மேல பேட்டிக்கு சுறுப்புடா மென கென கென என்ட்ரன்ஸ் அங்க வெளிய வருது குடு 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 அடுத்தது